குருவே சரணம். ஸ்ரீ காஞ்சி பெரியவரின் பொன்மொழிகள். லோகம் எல்லாம் தர்மத்தோடு இருப்பதற்கு மகாவிஷ்ணுவையும் வைராக்கியம் வருவதற்கு பரமேஸ்வரனையும் ஆராதிப்பதுதான் பொருத்தம். எங்கு பார்த்தாலும் வேள்விகள் நடந்து வேதநெறி ஓங்கினால் தீயதெல்லாம் தீய்ந்து போகும். நாம் பக்தி செய்வதால் ஈஸ்வரனுக்கோ குருவுக்கோ எந்த லாபமும் இல்லை, நமக்கேதான் பெரிய லாபம். உண்மையான ஆத்ம தியானத்துக்கு சடங்கோ மூர்த்தியோ வேண்டாம், அது உயர்நிலைதான். ஆரம்ப நிலையில் இருப்பவர்களுக்கு மூர்த்தியும் வேண்டும், சடங்கும் வேண்டும். நிறைவு இல்லாமல் ஒரு நாகரீகமும் வராது. சமூகத்தில் அத்தனை பேருக்கும் நிறைவை ஏற்படுத்தி தந்த வர்ண தர்மம் வெறும் உத்தமமான ஏற்பாடு.